கார்த்திகை தீபத்தன்று செய்யக்கூடாத 3 தவறுகள். கார்த்திகை தீபத்தன்று மாதவிலக்கான பெண்கள் வீட்டில் விளக்கேற்றலாமா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். திருக்கார்த்திகை தீபம் அன்று நம்முடைய வீடுகள் எல்லாம் தீப ஒளியில் அப்படியே ஜொலி ஜொலிக்கும். இந்த தீபத் திருநாளில் நம்முடைய வீட்டில் தவறியும் கூட இந்த 3 தவறுகளை செய்யக்கூடாது என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் இருக்கும் பெண்கள் மாதவிலக்கு ஆகிவிட்டால் என்ன செய்வது என்ற சந்தேகத்துடன் இருப்பவர்களும் இருக்கின்றார்கள். கார்த்திகை தீபத்தன்று செய்யக்கூடாத 3 தவறுகள். முதல் தவறு, எக்காரணத்தை கொண்டும் கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் விளக்கு ஏற்றாமல் வீட்டை பூட்டிவிட்டு வெளியிடங்களுக்கு செல்லக்கூடாது. நீங்கள் இந்த கார்த்திகை தீபத்தன்று ஏதாவது கோவில் வழிபாட்டுக்காக வெளியிடங்களுக்கு கோவில்களுக்கு செல்வதாக இருந்தால் கூட பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் அல்லது உங்கள் சொந்த பந்தங்கள் யாராவது ஒருவரை வீட்டுக்கு வர சொல்லி நிலைவாசலிலாவது கட்டாயம் 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். உங்கள் வீடு கார்த்திகை தீபத்தன்று இருள் அடைந்து இருக்கவே கூடாது. இரண்டாவதாக, கார்த்திகை தீபத்தன்று நீங்கள் வழிபாடு எதுவும் செய்யவில்லை என்றாலும் விளக்கு மட்டுமாவது ஏற்றி வைக்க வேண்டும். விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அசைவம் சாப்பிடக்கூடாது. இரவு நேரத்துக்கு மேல் கார்த்திகை தீபம் முடிந்துவிட்டது என்று இரவு வெளியிடங்களுக்கு சென்று அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாவதாக, இந்த கார்த்திகை தீபத்தன்று முடிந்தவரை அடுத்தவர்களிடம் கை நீட்டி கடன் வாங்காதீங்க. மளிகை கடையில் ஏதாவது பொருள் வாங்குவதாக இருந்தால் கூட கடன் வைக்காமல் காசு கொடுத்து வாங்குங்க. இந்த நல்ல நாளில் கடன் வாங்குவது நல்ல விஷயம் அல்ல. இந்த தீப திருநாளில் நாம் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்றால் இந்த 3 விஷயங்களை பின்பற்றுங்கள். கார்த்திகை தீபத்தன்று மாதவிலக்கான பெண்கள் வீட்டில் விளக்கு ஏற்றலாமா? மாதவிலக்கு இது இயற்கையாக கடவுள் பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். கார்த்திகை தீபத்தன்று உங்களுடைய வீட்டில் இருக்கும் பெண்கள் மாதவிலக்கு ஆகிவிட்டால் வீட்டில் விளக்கேற்றலாமா என்ற சந்தேகம் இருக்கும் அல்லவா? ஒரு வீடு கார்த்திகை தீபத்தன்று இருண்டு இருக்கக்கூடாது என்று சொல்லி வைத்துள்ளார்கள். உங்கள் வீட்டு பெண்கள் மாதவிலக்கு ஆகிவிட்டால் வீட்டில் மற்றவர்கள் இருப்பார்கள் அல்லவா? அவர்கள் வீட்டில் தாராளமாக விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். பூஜை அறையிலும் மற்றவர்கள் விளக்கேற்றலாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் விளக்கேற்ற வேறு யாரும் இல்லை, அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்களும் உதவிக்கு வரமாட்டார்கள் என்னும் பட்சத்தில் மாதவிலக்கான பெண்களே பூஜை அறைக்கு செல்லாமல் பூஜை அறையில் பயன்படுத்தும் நல்லெண்ணெய், விளக்கு, திரி இதையெல்லாம் தொடாமல் விளக்கு ஏற்ற தேவையான பொருட்களை எல்லாம் புதுசாக கடையிலிருந்து வாங்கி பூஜை அறை தவிர வீட்டின் மற்ற இடங்களில் விளக்கு ஏற்றலாம். இந்த மாதவிலக்கு சமயத்தில் பயன்படுத்திய மண் அகல் விளக்கு, எண்ணெய், திரி இவை எல்லாவற்றையும் மீண்டும் கொண்டு போய் பூஜை அறையில் வைத்து பயன்படுத்தக்கூடாது என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள்.
எக்காரணத்தை கொண்டும் கார்த்திகை தீப திருநாள் அன்று உங்களுடைய வீட்டில் இருள் சூழ விடக்கூடாது. மின் விளக்குகள் இருந்தாலும் இந்த கார்த்திகை தீபத்தன்று கட்டாயம் வீட்டில் 2 மண் அகல் விளக்குகளாவது ஏற்றியே ஆக வேண்டும்.